ஹாய் வினுஷா அக்கா, எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாள் வந்து நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. ஸோ இன்னும் நான் ட்ரை பண்ணுவேன் உங்கள் எல்லாரையும் என்டர்டெயினாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ சந்திப்போம். ஸோ உங்களோட மேக்ஸிமம் சப்போர்ட் எனக்கு வேணும், அதுதான். So that's it. So எனக்கு ஆக்சுவலி வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். வந்து உங்களுக்கே தெரியும்.
உன்னை பார்த்தாலே நீ கோமாளின்னு தெரியும். அதான்.
இப்போ.
பிக் பாஸ்ல இருந்து ரவீனா அவங்க வெளியே வந்திருக்காங்க. ஆரியமாலா டாஸ்க்ல எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சாங்க ரவீனா. கடைசி வரைக்கும் அதே போல விளையாண்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா கடைசியில ஃபைனல்ல அவங்களும் இருந்திருப்பாங்க. இவங்களுடைய விளையாட்டு ஆரம்பத்துல எல்லாருக்குமே பிடிச்சது. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அதிகமா மணி அவரும் இவங்களும் சேர்ந்து ஒன்னா கேம் விளையாட ஆரம்பிச்சாங்க. இதுதான் நிறைய பேருக்கு பிடிக்காம போயிருச்சு. அதுக்கப்புறம் ரவீனா அவங்க பிரதீப் அவர் கூட நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க. கடைசியில பிரதீப் அவர் வெளியே வரும்போது அவங்க சொன்ன காரணமும் யாருக்கும் பிடிக்காம போயிருச்சு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனாலதான் அவங்களுடைய விளையாட்டே மாறி போயிருச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப நல்லாவே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வெளியே வந்த ரவீனா அவங்க நடந்த எல்லா விஷயங்களையுமே பார்த்திருக்காங்க. பிரதீப் அவருக்கு நடந்த விஷயங்களையும் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள நடந்த எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து பிரதீப் அவருக்கு அப்பெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா கடைசி நேரத்துல அவங்க அப்படி பேசினதா யாருக்குமே பிடிக்காம போயிருந்துச்சு. இப்ப வெளியே வந்து எல்லாமே பார்த்திருக்காங்க. கண்டிப்பா சீக்கிரமா இது எல்லாத்துக்குமே அவங்களே வந்து விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. பிரதீப் அவர்கிட்டயும் ஒவ்வொருத்தரும் வெளியே வர எல்லாருமே வந்துட்டு சாரி கேக்குறாங்க. பிரதீப் ப்ரோ மன்னிச்சிருங்க, அன்னைக்கு ஏதோ எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு பேசியிருக்காங்க. அதே போல ரவீனா அவங்களும் பேசுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஐஷா அவங்களும் இப்ப பழையபடி வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஐஷா அவங்க கூடயும் பேசுவாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். எது எப்படியோ இது ஒரு கேம், அவ்வளவுதான். நிறைய திறமையோட மக்களை ரொம்பவே வந்துட்டு சிரிக்க வச்சு ஆரியமாலா டாஸ்க்ல எல்லாம் ரொம்பவே பயங்கரமா ஃபன் பண்ண ரவீனா அவங்களுக்கு இனிமே நிறைய வாய்ப்புகள் கிடைக்க நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.